Jai Shriram. நம்ம யாத்திரையோட நாலாவது நாளில் இன்னைக்கு இருக்கோம். உஜ்ஜயின் யாத்திரையோட ஃபோர்த் டே. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி ரொம்ப சட்டிலான ப்ரோக்ராம் தான். இண்டோரில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி காலையில் பிரேக்ஃபாஸ்ட், ஃப்ரூட்ஸ், போஹா. மத்திய பிரதேஷ் வந்தோன்னா நிச்சயமாக போஹா இல்லாத இடமே கிடையாது. It's aloo parotta and chana, khichdi, coconut chutney, Kellogg's, bread, dosa, live dosa counter. ஒரு நீட்டான சிம்பிளான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். இன்னைக்கு இந்தூரில் இருக்கக்கூடிய கஜராஜர் கணேசர் மந்திர், அன்னபூர்ணி மந்திர் இதெல்லாம் போக இருக்கிறோம். இந்தூரில் இருக்கக்கூடிய Gajaraj Ganesh Mandir very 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 favourite and powerful Vinayagar. ரொம்ப அழகான விநாயகர் கோவில், ரொம்ப நீட்டான விநாயகர் கோவில். இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த லட்டு பிரசாதம் வந்து விற்பாங்க. நம்ம வாங்கி கொண்டு போய் விநாயகருக்கு நம்ம கையால் நெய்வேத்தியம் பண்ண முடியும். ரொம்ப பவர்ஃபுல். நம்ம மும்பையில் இருக்கக்கூடிய சித்தி விநாயகர்கிட்டருந்து ஆரம்பித்தோம். இங்கே இந்த கஜராஜர் கணேசன்கிட்டருந்து நிறைவு பண்ணுவோம். நீங்கள் இப்போ பார்த்த விநாயகர் கஜராஜர் விநாயகர். கஜராஜர் விநாயகர் பக்கத்திலே அம்பாளுடைய சன்னிதானம். இதுதான் கஜராஜர் விநாயகர் மந்திர். கஜராஜர் கோவிலில் ராம் சீதா லக்ஷ்மணனுடைய ஒரு காட்சி எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்க. கஜராஜர் கணேசன் மந்திரில் ராஜராஜேஸ்வரியை தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ தான் நவதுர்கா யாத்ரா முடிச்சுட்டு வந்தோம். இங்கே இந்த ராஜராஜேஸ்வரியை பார்க்கும்போது கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். நவராத்திரி வரப்போது உங்கள் எல்லாருடைய பிரார்த்தனையும் இந்த தேவிகள் எல்லாரும் நிறைவேற்றி கொடுக்கணும்னு இந்த இடத்துல இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. இல்லை, நம்ம ஒரு செவன் ஓ கிளாக் போய்க்கலாம்.
Ranjit Hanuman temple. நாங்கள் இப்போ ஒரு கடைக்கு ஷாப்பிங்காக போயிருந்தோம். அவங்க வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஹனுமனை பார்த்துட்டு இன்னும் நிறையா யாத்திரைகள் கொடுப்பா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம். ஜெய் ஸ்ரீராம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அனுமன் தான் Ranjit Hanuman. What a beautiful portrait யார். சீதாம்மா சீதாம்மா சீதாம்மா, நிறைய அயோத்தி வாசத்தை கொடுமா. ராம் சியா ராம் சியா ராம் ஜெய ஜெய ராம், ராம் சியா ராம் சியா ராம் ஜெய ஜெய ராம். இந்தூரில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணா ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். அன்னபூர்ணா ஆலயம் பார்த்துட்டு ஏர்போர்ட் போக இருக்கிறோம். இந்தூர்லேயே நிறைய ஆலயங்கள் இருக்குது. நவராத்திரி வரப்போகுது இல்லையா, அதுக்கான அலங்காரங்கள்லாம் ஏற்பாடாயிட்டு இருக்கு பாருங்க. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை, நம்ம அயோத்தியாவில் பரதக்குண்டில் இப்படி தான் பரதனும் ஹனுமனும் ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காட்சியை பரத குண்டத்தில் பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு காட்சி. அடாடாடாடாடாடா.
காண கண்கோடி வேணும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆலயம் இந்தூரில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணா மந்திர். இப்போ நமக்கு தசரா வரப்போகிற காரணத்தினால உள்ள பிரம்மாண்டமான ஏற்பாடுகள்லாம் ஆயிட்டிருக்கு. இந்த அன்னபூர்ணா கோயிலில் உள்ள மூணு தேவிகளும் லக்ஷ்மி, துர்கா, சரஸ்வதி மூணு பேரும் உள்ள கோவில் கொண்டு இருக்கிறாங்க. இந்த ஆலயம் முடிச்சுட்டு அடுத்து ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு போக இருக்கிறோம்.
ஒரு நீண்ட நெடிய பயணத்துக்கு அப்புறம் இருபது நாள் இருபது நாள் ஆன யாத்திரை. ஒன்றாந்தேதி ஆரம்பித்தோம் யாத்திரையை. மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் அப்படின்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ இந்த உஜ்ஜைன் ட்ரிப்பையும் முடிச்சுட்டு நம்ம தமிழ்நாட்டை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தாச்சு. அடுத்த யாத்திரை தசரா, அதாவது நவராத்திரிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்மளோட அடுத்த யாத்திரை ஆரம்பிக்க இருக்குது. உங்கள் யாருக்காவது எங்கள் கூட கை கோர்த்து மா கங்கா டூரிசத்தோட வரணும்னு விருப்பம் இருந்தால் மா கங்கா டூரிசம் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய யாத்திரையை மா கங்கா டூரிசத்தோட பிளான் பண்ணுங்கள். ஜெய் ஸ்ரீ மாகால், ஹர் ஹர் மகாதேவ், கங்கா மையா கி ஜெய் ஹோ.